ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து சிக்கன் 65 தான் செஞ்சுருந்தேன். அதை எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரை எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், இந்த சிக்கன்லேயே தண்ணி இருக்கும், அதுலேயே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிடும். தேவைன்னா கேசரி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா சிக்கன் வந்து பொரித்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இப்போ நான் வந்து சூப்பு தான் செஞ்சுருக்கேன், மட்டன் சூப்பு. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து சூப்புக்கு வந்து வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம சேர்த்துட்டோன்னா சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க மட்டன் எலும்பையும் சேர்த்துக்கலாம். சூப்பு வந்து வேறு லெவலாக இருக்கும், நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஜீரகம் வந்து நிறையா சேர்த்துக்கும் போது சூப்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த எலும்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிளகு தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எலும்பு வந்து நல்லா சாஃப்டாக வேகிற அளவு நல்லா ஒரு 10 விசில் விட்ருங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். சூப்பரான சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து மட்டன் சூப்பும் அது கூடவே சிக்கன் 65 தான் செஞ்சுருந்தேன். சூப்பு வந்து பாருங்கள் நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. எலும்புனால் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு.
எலும்பு வந்து சாஃப்டாக வெந்தால் தான் நல்லா சூப்பு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அருமையான மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கான லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 செஞ்சுட்டு மட்டன் சூப் செஞ்சேன். அது கூடவே கொஞ்சம் ஒயிட் ரைஸும் புளியோதரை தான் செஞ்சுருந்தேன். இந்த சிக்கன் 65க்கும் புளியோதரைக்கும் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். சிக்கன் 65ல சாப்பிடும்போது கொஞ்சம் லெமன் புளிஞ்சு விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கான லன்ச் ரெசிபி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் ரைஸ், அது கூடவே தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அது கூடவே மட்டன் சூப் வச்சுட்டு சிக்கன் 65 தான் இன்றைக்கான லன்ச் ரெசிபி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.